ஒரு காரியத்தை துவங்கும் போது இதை நீங்க கண்டிப்பா நீங்க செய்யணும். ஒரு வசனத்தை, வேதத்தை திறந்து நம்ம வாசிக்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 14ஆம் அதிகாரத்தை நாம் எடுக்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 14ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். 14ஆம் அதிகாரத்தில் 30வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்கலாமா? இந்த மனுஷன் கட்ட தொடங்கி முடிக்க திராணி இல்லாமல் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ? நன்றாய் கவனமாய் நீங்கள் இந்த வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா 14ஆம் அதிகாரம் 30வது வசனம். இப்போ நீங்க 28ல இருந்து கூட வாசிக்கலாம். உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாயிருந்து அஸ்திபாரம் போட்ட பின்பு முடிக்கிறதற்கு திராணி இல்லாமல் போனால் பார்க்கிறவர்கள் எல்லாரும் இந்த மனுஷன் கட்ட தொடங்கி முடிக்க திராணி இல்லாமல் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ? ஆண்டவர் இந்த இடத்துல வேதத்துல எழுதி வைத்திருக்கிறார். ஒரு மனுஷன் ஒரு கோபுரத்தை கட்டுறதற்காய் தீர்மானிக்கிறான். அந்த கோபுரத்தை கட்டுறதற்காக தீர்மானிக்கிற அந்த மனுஷன் அவமானப்படாதபடி, மற்றவங்க அவனை கஷ்டப்படுத்தாதபடி, அப்படின்னா இவன் கோபுரத்தை கட்டுறதுக்கு பெருசா பெருமையா ஆரம்பிச்சான், ஆனா இவனால முடிக்கவே முடியல ஐயோ அப்படின்னு 10 பேர் அவர்களை பார்த்து கிண்டல் பண்ணாதபடி, நக்கல் பண்ணாம இருக்கணும்னா வேதம் சொல்லுது அவங்க என்ன பண்ணணுமாமா, முன்பு அந்த கோபுரத்தை கட்டுவதற்கு உண்டான செலவை அவன் என்ன பார்க்கணுமாமா, கணக்கு பார்க்க வேண்டும். அதுல எவ்வளோ செங்கல் செலவாகும், அதற்கு எவ்வளோ சிமெண்ட் செலவாகும், அதற்கு எவ்வளோ தண்ணி செலவாகும், அது எந்த இடத்துல கட்டலாம் அப்படின்னா ஒரு ப்ளூ பிரிண்ட் முதலிலே உங்களுக்கு தேவை. இந்த ப்ளூ பிரிண்ட் ஒருத்தருடைய கையில இல்லாம ஒரு தொழிலை இனி ஆரம்பிக்குமானால், ஒரு காரியத்தை இனி ஆரம்பிப்போமேயானால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைய முடியாது. நிறைய பேர் தோற்று போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் சொல்லுவேன், நிறைய பேர் தோற்று போனதற்கு காரணம் நிறைய பேர் கணக்கு பார்க்கவே இல்லை. இந்த கணக்கு பார்க்கறதுன்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு திருமண உறவு என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கணவன் மனைவி இணைய போகிறார்கள். இணைய போகும்போது அவர் ஒரு ஊர்ல இருப்பாரு, அவர் ஒரு செட்டப்ல வளர்ந்துருக்கிறாரு, இந்த அம்மா இவங்க ஒரு செட்டப்ல வளர்ந்துருக்காங்க. இப்போ ரெண்டு ஊர்ல ரெண்டு செட்டப்ல ரெண்டு நண்பர்களோட வித்தியாசம் வித்தியாசமாய் பழகினவர்கள் ரெண்டு பேரும் இப்போ ஒன்னா வாழ போறாங்க. இப்போ ஒன்னா வாழ போகும்போது சிலது நன்மை இருக்கும், சிலது கெட்டது இருக்கும். இவங்களுடைய கேரக்டர் அவங்களுக்கு இருக்காது, அவங்க கேரக்டர் இவங்களுக்கு இருக்காது, இவங்களுக்கு பிடிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிக்காது, இந்த மாதிரி பல காரியங்கள் இருக்கும். ஆனா திருமணம் ஆகிறதற்கு முன்பாக வாழ்க்கைப்பட போகிறவர்கள் என்ன பண்ணணும்னா உட்கார்ந்து முதல்ல யோசிக்கணும். உட்கார்ந்து யோசிக்கணும், இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வந்தா நம்ம எப்படி தாண்டலாம், நம்ம எப்படி அவங்கள மாத்துறது, நம்ம எப்படி அவங்கள நம்முடைய ஆராதனைக்குள்ள கொண்டு வர்றது. இதை பார்க்காமல் இருந்தால் திருமண வாழ்க்கை கூட தோல்வியா அமைஞ்சிரும். பொதுவாக ஒரு பெண்ணை வைத்துக் கொள்ளுங்கள், அந்த பெண்ணுக்கு தன்னுடைய தகப்பனார் வீட்டாரை பெருமையாய் பேசுவது அவர்களுக்கு வழக்கம். பொது உலகத்தை பொறுத்த அளவில் அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க குடும்பம் வசதி, பொண்ணுக்கு பொண்ணு வீடு வசதி, பையனுக்கு பையன் வீடு வசதி. பொண்ணு பொண்ணு வீட்டை குறித்து பெருமையா பேசுவாங்க, பையன் பையன் வீட்டை குறித்து பெருமையா பேசுவாங்க. இது நடக்கிறது தான். ஆனா அந்த பொண்ணு தன்னுடைய தகப்பனாரை குறித்து ரொம்ப பெருமையா பேசும்போது ஆண் மகனுக்கு கோபம் வந்துடக்கூடாது. என்ன உங்க அப்பா என்ன பெரிய வசதியோ, உங்க அம்மா என்ன வசதியோ, உங்க அண்ணா என்ன ரொம்ப வசதியோ. ஸோ அந்த நேரத்தில் அதன் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தா கூட நம்ம எப்படி அதை கையாளணும் அப்படின்றத முன்னாடி நம்ம ஓகே ரைட் ரைட் ரைட், இதுதான் மெச்சூர்டு, இதுதான் மெச்சூர்டு. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஒரு தொழிலையோ ஒரு வேலையோ ஆரம்பிக்கிறதற்கு முன்பாக நீங்க முதல்ல என்ன பாருங்க அப்படின்னா கணக்கு பாருங்க, கணக்கு பாருங்க. ஒரு விசை நான் திருச்சபையிலே ஒரு பிரதர் ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுல போகும்போது நான் ஜெபம் பண்றதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போனேன். போய் உட்கார்ந்து அவர்களை பார்த்து கேட்டேன். கேட்ட உடனே அவங்கள்ட்ட கேட்டேன், வாடகை எவ்வளோன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மந்த் இவ்வளோ வாடகை அப்படின்னு. உடனே அவர்கிட்ட சொன்னேன், வேலைக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டேன். அவங்க வேலைக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னாங்க. உடனே அந்த வாடகை, அந்த வேலைக்காரங்களுடைய சம்பளம், கரண்ட் பில்லு, இது எல்லாத்தையுமே கணக்கு போட்டு பார்த்து சொன்னேன். நான் அவங்கள்ட்ட கேட்டேன், ஒரு நாளில் இந்த ஹோட்டலுக்கு எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு. அவர் இத்தனை பேர் வரும் இப்படி போட்டு எல்லாம் கணக்கு போட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன், பிரதர் இவ்வளோ உங்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் இவ்வளோ செலவு செய்ய வேண்டியது இருக்குது, உங்களுக்கு இவ்வளோ இன்கம் வந்தால் தான் அந்த செலவில் நீங்கள் மிச்சம் பண்ண முடியும், இதை நீங்கள் யோசிச்சிங்களா அப்படின்னு கேட்டேன். ஐயோ பாஸ்டர் என்ன புதுசாக சொல்கிறீங்க, இதெல்லாம் ஒன்றுமே நான் யோசிக்கல, கிடைச்சிருச்சு நான் ஆரம்பித்தேன் அப்படின்னு. நான் கவனிங்க, அதற்காக எல்லாத்தையுமே நோண்டி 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 பார்த்து அப்படியே, அதனால தான் நிறைய பேர் இன்னைக்கு ஆரம்பிக்காம விட்டாங்க. நிறைய பேருக்கு ரிஸ்க் எடுக்கிறதே பிடிக்காது, எல்லாம் கைகூடி வந்தால் தான் ஆரம்பிப்பாங்க. அதனால நிறைய பேர் ஆரம்பிக்காம இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு மாதம் இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, ஒரு மாதம் இந்த வாடகை இவ்வளவு கொடுக்க வேண்டியது இருக்குது, ஒரு மாதம் சம்பளம் வேலை செய்யறவங்களுக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம இவ்வளவு சம்பாதிச்சா தான் கடன் இல்லாம இந்த கடையை ஓட்ட முடியும்ன்ற ஒரு கணக்காவது உங்களுக்கு தேவை.
நிறைய பேருக்கு அந்த கணக்கு கூட இல்லையே, அந்த கணக்கு கூட இல்லையே, எதையுமே கணக்கு பார்க்கறது இல்லை. ஒரு திருமணம் நடத்த போகிறார்கள், மண்டபம் இவ்வளோ புக் பண்ணியாச்சு, சாப்பாட்டுக்கு இந்த காரியத்தை அரேஞ்ச் பண்ணியாச்சு, நான் சொல்றேன் நம்ம கையில் இருக்கிறது இவ்வளவுதான், ஒருவேளை மொய் பணம் வந்துச்சுன்னா இவ்வளோ வரும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி கடனே இல்லாமல் அதை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதை விட்டுப்புட்டு இருக்கிறதே பெரிய மண்டபம், இருக்கிறதுலே பெரிய ஸ்டுடியோ, இருக்கிறதுலே பயங்கரமான சாப்பாடு. ரொம்ப கவனமா இருங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே. ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை துவங்க போகிற ஆண்டவருடைய பிள்ளை கண்டிப்பாக நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா கணக்கு பார்க்க வேண்டும், கணக்கு பார்க்க வேண்டும். இது நான் சொல்றதில்ல, ஆண்டவரே இந்த இடத்துல சொல்லி வச்சிருக்கிறார். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு இந்த கால்குலேஷன் அப்படி என்கிறது மிக அவசியம். நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 18ஆம் அதிகாரத்திலே நீங்கள் எடுப்பீர்களே ஆனால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரத்தில் 23வது வசனத்தை வாசிக்கும் போது, 18ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் ரொம்ப அழகாக, எப்படி எனில் பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பனையா இருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது 10,000 தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாய் கொண்டு வந்தார்கள். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, பரலோக ராஜ்யத்தையே ஆண்டவர் என்ன எதற்கு ஒப்பிடுறாருன்னா கணக்கு பார்க்கிற ஒரு ஊழியக்காரனாமா. இன்னொரு இடத்துல நீங்க வந்து ஆண்டவர் வந்து ஒருத்துக்கு ஒருத்த ஒரு எஜமானன் ஒருவனுடைய கையில் 5 தாலந்து, 2 தாலந்து, 1 தாலந்து, இந்த 5 தாலந்து, 2 தாலந்து, 1 தாலந்து கொடுத்து வெளியூருக்கு போயிட்டு வந்த அந்த எஜமானன் திரும்பி வந்து அவர்களிடத்துல என்ன கேட்டானாமா, கணக்கு கேட்டான். 5 தாலந்து கொடுத்தான்ல என்னாச்சு, 2 கொடுத்தான்ல என்னாச்சு, 1 கொடுத்தான்ல என்னாச்சு. அப்ப ஒருத்த மட்டும் 5 10 மாத்திரான். உடனே அவனை பார்த்து சொல்றான், உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே, நீ தேவனுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிப்பா அப்படின்னு சொல்றேன். சோ ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு மிக அவசியமான ஒன்று என்ன அப்படின்னா, நீங்க கண்டிப்பா கணக்கு பார்க்க வேண்டும். இதுக்கு முன்பாக இந்த காரியத்தை செய்தீர்களோ இல்லையோ, இனி ஒரு காரியத்தை நீங்க துவங்க போறீங்கன்னா அதை எப்படி அதுக்காக நீங்க நிறுத்தணும்னு சொல்லலை, நிறுத்துங்கன்னு சொல்லலை. ஆனா அதை செய்யறதற்கு இன்னும் நமக்கு எவ்வளவு தேவைன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உழைக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு சொல்றேன். நீங்கள் நோவாவுனுடைய காலத்துல வேதம் சொல்லுது, ஆண்டவர் வந்து ஒரு பேழையை உண்டு பண்ண சொல்லுகிறார். இந்த பேழையை உண்டு பண்ண சொல்லுகிற ஆண்டவர் அவனுடைய கையில ஃபர்ஸ்ட் என்ன கொடுக்கிறாருன்னா ப்ளூ பிரிண்ட் அவன் கையில கொடுத்துட்டார்.
ப்ளூ பிரிண்டை கையில கொடுத்துட்டார். டேய், இந்த இடத்துல இந்த தட்டு இருக்கணும், இப்படி இருக்கணும், இந்த மரத்தினால இருக்கணும், அதுக்கு உள்ளும் புறவும் கீழ் பூசணும், இதுல இத்தனை தட்டு, இந்த மிருகம் இப்படி நிக்கணும், அந்த மிருகம் இப்படி இருக்கணும், சகலத்தையும் ஆண்டவர் அவன் கையில கொடுத்துட்டார். ஆசரிப்பு கூடாரத்தினுடைய உடன்படிக்கை பெட்டியை செய்யும் போது கூட ஆண்டவர் சகலத்தையும் அவன் கையில கொடுப்பாரு. ஆண்டவருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு தாவீது நினைக்கும் போது அதனுடைய சகலத்தையும் ஆண்டவர் கையில கொடுப்பார். ஸோ நம்முடைய ஆண்டவர் அப்போ எப்பவுமே என்ன பண்ணுவார் அப்படின்னா, பிளான் போட்டு தான் காரியத்தை கர்த்தர் செய்யணும்னு நினைக்கிறார். இப்ப திட்டம் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில மிக அவசியமான ஒன்று. ஆனா நம்ம நிறைய பேருக்கு இடம் இருக்கு அப்படின்றதுக்காக கண்ணை மூடிட்டு செங்கலை வாங்கி சாந்தையும் வாங்கி கட்டுக்கடா, ஒரு பக்கத்துல இந்த 4 ரூமு தீப்பெட்டி மாதிரி இருந்தா என்ன, நெட்டுக்கா நீளமா இருந்தா என்ன அப்படின்னு நம்ம நிறைய பேர் இன்னைக்கு வீடு கட்டுறதை அப்படிதான் கட்டி சொதப்பிட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு பிளான் இல்லை. இதுல இப்படி தண்ணி வந்தா எப்படி வரும், இதுல எவ்வளோ காலத்தை நம்ம இருக்க முடியும், எவ்வளோ அஸ்திபாரம் போடுறோம், எவ்வளோ ஹைட் பண்றோம், இந்த ரோடு ஹைட் ஆயிடுச்சுன்னா அந்த வீடு எப்படி இருக்கும், 5 வருஷம் தாண்டி இதனுடைய நிலைமை என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு அப்படிப்பட்டது இல்லாம ஏதோ குருட்டோட்டமா அப்படி இல்லாம இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நம்பர் 4, நான்காவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே, நான் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதற்கு முன்பாக கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன்னா கணக்கு பார்ப்பேன்ப்பா, அவசரப்பட மாட்டேன் ஆண்டவர். போட்டு முதல்ல அது எப்படி முடிய போகிறது, எப்படி வரப்போகிறது, என்ன செலவாகிறது, இந்த கணக்கு பார்க்கிறேன் என்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குமானால் நிச்சயமா உங்களுக்கு வெற்றியை கொடுக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் நெகேமியாவின் புஸ்தகத்தை வாசிப்பீர்களேயானால், நெகேமியா அவ்வளோ பெரிய அலங்கத்தை கட்டி முடிக்கிறதற்கு அவன் ஃபர்ஸ்டே கணக்கு வச்சிருந்தாங்க. எனக்கு இவ்வளோ மரம் தேவைப்படும்னு ராஜாட்ட கேட்டான். அதற்கு பிறகு மண்மேடுகள் மிச்சமாகிறதா அவன் கணக்கு வச்சிருந்தான் பாருங்களேன். அப்போ இன்னும் கொஞ்சம் எத்தனை பேரை வேலை செய்ய விடலாமோ அத்தனை பேரை வேலை செஞ்சுட்டு இன்னும் கொஞ்சம் பேரை அவன் தனியாக காவலுக்காக நிக்க வச்சான். இன்னும் ஒரு கையினால வேலை செஞ்சு ஒரு கையினால் பட்டயத்தை வச்சுட்டு இருந்தாங்களாம். அப்புறம் சாப்பாட்டுக்கு கூட அவன் என்ன பண்ணுனான் அப்படின்னா, அப்புறம் சாப்பாட்டுக்கு கூட அவன் வந்து கரெக்டாக கணக்கு போட்டு வச்சிருந்தான். நீங்க நெகேமியா வாசிங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு. ஸோ ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை நம்பர் 4, நான்காவது முக்கியம் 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 முக்கியம். எது முக்கியம்னா கணக்கு பார்க்கிறது மிக அவசியம். ஹல்லேலூயா.